SAIS உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஸோ நீங்கள் பார்க்குற வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தஞ்சு ப்ளஸ்ன்னு போட்டிருப்போம். இது டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோருக்கான நம்மளுடைய டார்கெட். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில் இரநூறு கொஸ்டின் கேட்குறாங்க. நம்மளுடைய நோக்கம் இரநூறு கொஸ்டினுமே அட்டன் பண்ணுறது தான் நம்ம நோக்கம். ஃபஸ்ட்டு அதுதான். இப்போ இரநூறு கொஸ்டினுமே எதையுமே விட்டுட்டு வரக்கூடாது, எல்லா கொஸ்டினுமே அட்டன் பண்ணணும் தான். ஆனால் என்ன தான் நம்ம எவ்வளோ கொஸ்டின் அட்டன் பண்ணாலும் தெரியாத கொஸ்டின் தப்பு பண்ணுறது ஒரு கேட்டகரி இருப்போம், தெரிஞ்ச கொஸ்டினுக்கும் தப்பு பண்ணுறது ஒரு கேட்டகரி இருப்போம். இங்கே டிஎன்பிஎஸ்சியில் நம்ம சக்ஸஸ்லேருந்து நம்ம வந்து லைட்டாக அந்த அந்த ஒரு லைட்டாக ஒரு பிசிறு தட்டுறதுக்கான காரணம் என்னென்னா, மிஞ்சி போனால் அஞ்சு டு பத்து கொஸ்டின் தான். நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், எவ்வளோ நல்லா படித்தவங்க இருக்கீங்க. இப்போ நூற்றி அறுபத்தஞ்சு வரைக்கும் எடுத்திருப்பீங்க. நூற்றி அறுபத்தஞ்சு நூற்றி எழுபத்தஞ்சு எடு எடுத்திருந்தால் வேலை கிடச்சிருக்கும். அந்த பத்து கொஸ்டின் என்ன தப்பு பண்ணேன்னு போய் பாருங்கள். தெரியாத கொஸ்டினுக்கு நம்ம தப்பு தான் பண்ணுவோம். இப்போ கரண்ட் அஃபேர்ஸில் வந்து ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க, அது எந்த நாடுனா சைனான்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க, நம்ம இந்தியான்னு அடிச்சிருப்போம். அப்போ அந்த கொஸ்டின் நம்ம படிச்சிருக்க மாட்டோம், அதனால் தவறு பண்ணோம். மேக்ஸில் வந்து இருபத்தஞ்சு கொஸ்டின் இருக்குன்னா ஒரு சிம்பிளிஃபிகேஷனில் ரொம்ப கடுமையாக கேட்டாங்க, கண்டிப்பாக ஷார்ட்கட்டு ஒர்க் அவுட் ஆகலை, ஃபார்முலா வச்சு தான் செய்ய வேண்டியது வருது, டைம் லென்த்தாக இழுக்குது, நேரம் இல்லைன்னா அந்த அந்த கொஸ்டின் நம்ம தப்பாக தான் அடிக்க வாய்ப்பு இருக்கும். அந்த மாதிரி இயல்பாக இப்போ சயின்ஸில் கெமிஸ்ட்ரியில் பயங்கர ஃபார்முலாவாக இருக்குது, அது க ஒரு ட்விஸ்ட்டாக இருக்குது, அது கட்டாயம் நம்ம அட்டன் பண்ண முடியல அப்படின்னா அது தப்பு பண்ண தான் வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி சின்ன சின்ன கொஸ்டின் தெரியாத கொஸ்டின் தப்பு பண்ணுறதெல்லாம் இருக்கத்தான் செய்யுது. ஆனால் தெரிஞ்ச கொஸ்டினை நம்ம தப்பு பண்ணுறது எப்படின்னா, அந்த கொஸ்டின் புக்லேயே இருக்கும், நம்மளும் படிச்சிருப்போம், டெஸ்ட்டும் அடிச்சிருப்போம், ஆனால் அங்கே போய் அவசரத்தில் தப்பாக மாற்றி பண்ணியிருப்போம். அப்போ ஏன் அந்த அவசரத்தில் தப்பாக மாற்றி பண்ணுறோம்? ஒன்று. ரெண்டாவது, அவசரத்தில் மாற்றி பண்ணல, ஆனால் அங்கே அதுவா இதுவா அகநானூறா புறநானூறான்னு ஒரு கன்ஃபியூஸில் விட்டுட்டேன். உற்றது உரைத்தல் விடையா உருவது கூறல் விடையான்னு கன்ஃபியூஸில் விட்டேன். வெண்பாவா ஆசிரியப்பாவான்னு கன்ஃபியூஸில் விட்டேன். அந்த கன்ஃபியூஸ் ஏன் ஆகுதுன்னா ஒரு தெளிவின்மை. என்ன தெளிவின்மைனா, படிச்சிருப்போம் படிச்சிருப்போம் எல்லாமே படிச்சிருப்போம், எல்லாத்தையும் மைண்டில் ஏற்றுறோம், தமிழை ஏற்றுறோம், சோசியல் ஏற்றுறோம், சயின்ஸ் ஏற்றுறோம், கரண்ட் அஃபேர்ஸ் ஏற்றுறோம், மேக்ஸ் ஏற்றுறோம். இவ்வளவும் ஏற்றும் போது அப்போ ஏதாவது ஒரு தகவல் வந்து ஒரு சின்ன கன்ஃபியூஸ் ஆகும். அப்போ அந்த கன்ஃபியூஸ் ஆகக்கூடாங்கிறதுக்கு நம்ம ஷார்ட்கட் இந்த மாதிரிலாம் போட்டு வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப ஈஸியான ஒரு விஷயந்தான். புரியுதா உங்களுக்கு? இப்போ ஆசிரியப்பா அப்படிங்க ஏகாரத்தில் முடிவது என்ன? ஆசிரியப்பா. ஏகாரத்தில் முடிஞ்சால் என்னது? ஆசிரியப்பா. ஆசிரியர் என்ன சொல்லுவார்? ஏய் இங்கே வாடா அப்படிங்குவார். அப்போ ஏகாரத்தில் முடியும், அவ்வளோதான், முடிஞ்சு வச்சு. அந்த ஒரு வரி அந்த ஷார்ட்கட்டை நமக்கு தெரிஞ்சிருந்தால் நம்ம ஈஸியாக அங்கே போயிட்டு தப்பு இல்லாமல் பண்ணலாம், தப்பு இல்லாமல் பண்ணலாம். ஸோ அந்த அடிப்படையில் தான் நான் சொல்கிறேன், நூற்றி எண்பத்தஞ்சு கொஸ்டின் நம்ம அடிக்கணும்னா நமக்கு தெரிஞ்சு படித்ததே நல்லா படித்ததையே ஸ்ட்ராங்காக போகணும். அப்படின்னா தான் நூற்றி எண்பத்தஞ்சு கொஸ்டின் தாராளம் அடிக்க முடியும். கண்டிப்பாக அடிக்க முடியுங்க, மாற்றமே இல்லை, தாராளம் அடிக்க முடியும். நமக்கு தெரிஞ்ச கொஸ்டினில் தப்பு பண்ணவே கூடாது. ஒன்றே ஒன்று, அந்த கண்டிஷன் மட்டும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. தமிழில் தொண்ணூற்றி ஏழில் தொண்ணூற்றி எட்டு கூட போடலாம். புரியுதா உங்களுக்கு? தமிழில் அதாவது எப்படின்னா ஒரு ஏழு எட்டு கொஸ்டின் மட்டும் தான் ட்விஸ்ட்டாக இருக்கும். மிச்சம் எல்லா கொஸ்டின் டேரக்ட் கொஸ்டின் தான். ஓல்டு கொஸ்டினை நீங்கள் ரெண்டாயிரத்தி ஐநூறு கொஸ்டின் இப்போ உங்களுக்கு கொடுக்க போகிறேன் காலையில். ஓல்டு கொஸ்டினை வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு கொஸ்டினை எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுநூறு கொஸ்டின் ஒரே வீடியோவில் கூட கொடுத்துருவேன். பட் யோசிச்சு பார்த்தா சரி காலைல உங்களுக்கு டைமிங் யோசிச்சு பார்த்து காலையில் காலைல ஒரு இரநூறு இரநூறு கொஸ்டினை கொடுத்துருவோம் அஞ்சரை மணிக்குன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி நானூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு கொஸ்டின் கொடுக்க போகிறேன். அதுலேருந்தே உங்களுக்கு கிட்டத்தட்ட டேரக்ட் கொஸ்டினாகவே ஐம்பது டு அறுபது கொஸ்டின் வந்துடும்.
டைரக்ட் கொஸ்டினாகவே வரும், வேறு வழி இல்லை. சுற்றி முற்றி இங்கிட்டு தான் எடுத்தாகணும். ஐஞ்சிருங்காப்பிங்களா ஐம்பது காப்பி சுற்றி முற்றி இவ்வளோ தான் எடுத்தாகணும். திரும்ப திரும்ப ரிப்பீட்டடாக தான் வருது. ஆனால் கொஞ்சம் கொஸ்டினை ஒரு தன்மையோட மாற்றி கேட்கலாம், அவ்வளோதான். அந்த ஓல்டு கொஸ்டினுடைய பவர் அதுதான். நம்ம ஓல்டு கொஸ்டின் வச்சுருப்போம், ஆனால் பார்க்காமே போயிடுவோம் கடைசி வரைக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒன் எயிட்டி ஃபைவ் ப்ளஸ் நீங்கள் எடுக்கணும்னா நான் சொல்கிற ஒரு அஞ்சு விஷயத்தை இந்த மே மாதம் ஃபாலோ பண்ணுங்கள், கரெக்டாக இருக்கும். நம்பர் ஒன், காலையில் தமிழில் தொடங்கி இரவில் தமிழில் முடிக்கிறோம். அப்படின்னா என்னென்னா, காலைல அஞ்சரை மணிக்கு தமிழ் ஒரு இரநூறு கொஸ்டின் ஓல்டு கொஸ்டினை கடகடன் ரொம்ப ஸ்பீடாக உங்களுக்காக டைமிங்கு, ஒரு விஷயம் புரியணும், அதே நேரத்தில் வேகமும் இருக்கணும். சொல்லுவாங்களே வேகம் விவேகம்னு, அந்த மாதிரி இருக்கும். உங்களுக்கு ஒரு ஒன் ஹவர் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ஒரு இரநூறு கொஸ்டின் க்ளீனாக பாருங்கள், டாபிக் வைஸ் தான் இருக்கும். க்ளீனாக பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடுவீங்க, ரைட்டா? அதே மாதிரி காலைல பதினோரு மணிக்கு ஓல்டு கொஸ்டின் இது இருக்குது பார்த்தீங்களா, T N P S C G K G K based ancient middle I N M unit எட்டு ஒம்பது, அதுவும் நம்ம பார்க்கணும். அப்படின்னா தான் இப்படி கேட்டிருக்காங்க, இதை இப்படி அடிக்கணும். நாலு ஆப்ஷனுக்கு அங்கே கொடுக்கும்போது ஓகே இந்த கொஸ்டின் இப்படி எதிர்கொள்ளணும், இப்படி எதிர்கொள்ளணும். அந்த அந்த லாஸ்ட்டு டைமில் இப்படி பார்த்துட்டு போகும்போது நமக்கு அங்கே ஜிகேல சோசியல் சயின்ஸில் ஒரு ஐம்பத்தஞ்சு கொஸ்டின் வருதுன்னா, நம்ம பார்த்த ஓல்டு கொஸ்டினில் இவ்வளவு கொஸ்டின் பார்க்குறோம்னா இதுலேருந்தே ட சாதாரண ஒரு முப்பது கொஸ்டின் வந்திருக்கும். அப்போ அந்த இடத்துல நம்ம உடனே தவறு பண்ணாமல் உடனே அந்த ஆன்சரை அழகாக அடித்து தூக்கிடலாம். தியரிட்டிக்கலாக படிக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் ஓல்டு கொஸ்டினில் கேட்ட கொஸ்டின் வரும்போது டக்குன்னு அடிச்சிடலாம், டக்குன்னு அடிச்சிடலாம். ஸோ அது நமக்கு கூடுதல் பெனிஃபிட். பதினோரு மணிக்கு புரியுது உங்களுக்கு? ஜிகே நீங்கள் காலைல எல்லா நீங்கள் நீங்கள் ஷெடியூல் படி நீங்கள் படிக்கிறதெல்லாம் படிச்சுட்டு ஒரு பதினோரு மணிக்கு யூடியூப்க்கு வந்தீங்கன்னா ஜிகே ஒரு இரநூறு கொஸ்டின் நல்லா லேர்ன் பண்ணிக்கிறீங்க. இரநூறு கொஸ்டின்ங்கிறது எவ்வளோ இன்ஃபர்மேஷன் பாருங்கள், எவ்வளோ இன்ஃபர்மேஷன் பாருங்கள். அடுத்து ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் சார்ந்தும் மேக்ஸ் சார்ந்தும் ஷார்ட்ஸில் கொடுத்துருப்பேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் சார்ந்தும் மேக்ஸ் சார்ந்தும் ஷார்ட்ஸில் கொடுத்துருப்பேன். அதை நீங்கள் நல்லா பாருங்கள். எப்படியும் குறைஞ்சது ஐநூறு தகவலாக சொல்லிடுவேன் கரண்ட் அஃபேர்ஸ் இந்த ஒரு மாதத்துக்குள்ளே. இந்த ஐநூறு தகவல் போதுமானது. அங்கே வரப்போகிறது ஒம்பது கொஸ்டினோ பத்து கொஸ்டினோ, அதில் இந்த ஐநூறு தகவலில் அஞ்சு கொஸ்டினாவது வரும், ஆறு கொஸ்டினாவது வரும், போதுங்கிற போதும். டேரெக்டாக நம்ம சொன்னது ஒரு அஞ்சு கொஸ்டின் ஆறு கொஸ்டின் வந்தாலும் போதும். கரெக்டாக கேட்ட கொஸ்டின் அடிக்கணும்ல, எதுவுமே தெரியாமல் போகிறதுக்கு. சைட் பை சைடாக புரியுதா உங்களுக்கு? மேக்ஸ் ஆல்ரெடி ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பீங்க. இந்த மெத்தடை கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்படி வந்தால் இப்படி, இப்படி வந்தால் இப்படிங்கிறத ஒரு சில விஷயங்கள் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லுவேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்க உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நைட் என்ன சார் நடக்கும் அப்படின்னா ஏ எட்டு மணி அல்லது எட்டரை மணிக்கு ரைட்டாக உங்களுக்கு என்னென்னா ஜிகேலேருந்து இப்போ என்னென்னா சீரியஸ் மாதிரி அப்படின்னா சிக்ஸ்த்து டு டென்த்து வரைக்கும் ஃபுல் சிவிக்ஸு, சிக்ஸ்த்து டு டென்த்துனா ஃபுல் எக்கனாமிக்ஸு, சிக்ஸ்த்து டு டென்த்தில் இருக்கிற அந்த ஹிஸ்ட்ரியாக இருக்கட்டும், அந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சீரியஸ் மாதிரி அதில் இருக்கிற முக்கியமான ஷார்ட்கட் மட்டும் மெதுவாக நடத்த வேண்டியதில்லை. இந்திய பறவை தே வந்து நம்மளுடைய தேசிய பறவை மயில் அப்படின்னு மெதுவாக நடத்த வேண்டியதில்லை. மயில்னா எந்த இயர், டக்குன்னு ஷார்ட்கட் என்ன, ஆ ரைட் முடிஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு, ஏன்னா மயிலுங்கிற வார்த்தை மூணு வார்த்தை, ஆ ரைட் அறுபத்தி மூணு, அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி அந்த டக்கு டக்குன்னு ஷார்ட்கட்டை தான் நம்ம கொடுக்க போகிறோம். ஆர்டிகல் ஒன் டூ த்ரீனா என்ன, டூ என் த்ரீனா என்ன, டக்கு டக்குன்னு நாற்பதுனா என்ன, நாற்பத்தி நாலுனா என்ன, நாற்பத்தெட்டுனா என்ன, ஐம்பத்தொன்று ஏன்னா என்ன, டக்குன்னு எழுபத்தி நாலு ப்ராக்கெட்டில் ஒன்றுனா என்ன, அப்படி டக்கு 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 டக்குன்னு அந்த ஷார்ட்கட் சீரியஸ் கொடுத்தோம்னா உங்களுக்கு இந்த லாஸ்ட் மினிட்ல, ஏன்னா நம்ம எவ்வளோ எத்தனை மாதம் படிச்சிருக்கோம், எத்தனை வருஷம் படிச்சிருக்கோங்கிறதெல்லாம் இங்கே விஷயம் இல்லை. நீங்கள் ஒரு வருஷம் படிச்சு லாஸ்ட் மினிட் இந்த ஒன் மந்த்தில் படிக்கிறது மட்டும்தான். அதுவும் நீங்கள் ஜூன் ஒன்றுக்கு மேலே யூடியூப் தொடவே முடியாது. லாஸ்ட் மினிட்ல நீங்கள் இன்னும் ஃபுல் ரிவிஷன், அடுத்து நீங்கள் ஒரு ரிவிஷன், செல்ஃப் ரிவிஷன் அடித்து எல்லாத்தையும் ஸ்கேன் பண்ணிகிட்டே தான் இருப்பீங்க. எக்ஸாம் போகிற வரைக்கும் நம்ம ஸ்கேனிங் தான் வேலையே. ஸோ இப்படி தான் நைட்டு வந்து அந்த ஒரு ஒன் ஹவர், அதிகபட்சம் ஒன் ஹவர் ஒன்னே கால் மணி நேரம் ஆயிரும். அப்போ அந்த அந்த இதை ஃபுல்லாக நடத்தி முடிச்சுட்டு திரும்ப ஒன்பதே ஆளுக்கு ஒரு லைவ், தமிழ் லைவ். எப்படின்னா சிக்ஸ்த்து செவன்த்து எயித்து நைன்த்துன்னு புக்கை நீங்கள் விட்டுறாதீங்க, புக்கை விட்டுறாதீங்க. இப்போ பாரதியார் பாரதிதாசனை மட்டும் தலைப்பு கொடுத்து கேள்வி கேட்கலாம். நீங்கள் மிஞ்சி போனால் பாரதியார்னுவீங்க, இல்லாட்டி பாரதிதாசன்னுவீங்க, அது டைம் வேஸ்ட்டு. ஒரு ஒட்டுமொத்த புக்லேயும் வந்து எப்படி கேட்டாலும் ஆப்ஷனே இல்லாமல் டக்கு டக்குன்னு என்ன கேட்டாலும் சொல்லுவோம் சார். ஷார்ட்டாக சொன்னால் போதும், டக்கு டக்குன்னு லைவில் ஷார்ட்டாக சொன்னால் போதும். இப்போ சீவக சிந்தாமணி அப்படிங்கிற போது டக்குன்னு சீவ அப்படின்னு போட்டால் போதும், ஆன்சர் வந்துடும். நானும் கொஸ்டின் கேட்கும்போது ரெண்டு மூணு ஆப்ஷன் தரேன்னா ஏ பின்னு கரெக்டாக அடிச்சுட்டு வந்தேன்னா அந்த ஒரு முக்கால் மணி நேரம் லைவில் ஒரு புக்கே முடித்த திருப்தியில் நைட்டு தூங்கலாம். பத்து மணிக்கு முடிஞ்சிடும் உங்களுக்கு லைவ் வந்து முடிஞ்சிடும். ஸோ காலைல அஞ்சரை மணிக்கு தொடங்கினது பத்து மணி வரைக்கும் இடையில அஞ் காலைல அஞ்சரை, பதினோரு மணி, ஈவினிங் அஞ்சு மணி, நைட்டு ஒரு எட்டு டு ஒம்போதே கால், அடுத்து பத்து மணி, இவ்வளவு விஷயம் இருக்குது. இதை கரெக்டாக நீங்கள் இந்த ஒரு பன்னெண்டு நாள் ஃபாலோ பண்ணிங்கன்னா பன்னெண்டு நாளில் உங்களுக்கு என்ன ஆகும்னா ஓவரால் நிறைய பல்காக ஒரு விஷயம் கற்றுக்கிட்ட மாதிரி இருக்கும், நல்ல ஞாபகம் இருக்கும். இதை அப்படியே அப்ளை பண்ணி பார்க்கணும். இப்போ கற்றுக்கிட்டே அப்படியே டேரெக்டாக போகிறத தாண்டி பதிமூணாந்தேதி ஒரு மாடல், ஓவரால் ஒரு குரூப் ஃபோர் மாடல், பதிமூணு இருபத்தொன்று இருபத்தி நாலுன்னு சொல்லி தேதி போட்டிருக்கேன். ஒரு ஏழு மாடல். இந்த ஏழு மாடலையும் எழுதுனீங்கன்னா அந்த மாடல் எக்ஸ்ப்ளனேஷனும் கொடுப்பேன், ரைட்டா? அந்த எக்ஸ்ப்ளனேஷன் கொடுப்போம். அப்போ நீங்கள் அங்கே எங்கே தவறு பண்ணீங்க, நம்ம எங்கே விட்டுட்டோம், எதில் ஷார்ட்கட் மறந்துட்டோமா, இல்லாட்டி இந்த கொஸ்டினையும் நம்ம பார்க்காம விட்டோமா புக்கில்ங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க. அப்போ தெரிஞ்ச அந்த ஏழு குரூப் ஃபோர் இங்கே எழுதி போகும்போது முப்பத்து முப் முப்பதாம் தேதிக்குள்ளே முப்பத்தொன்னாம் தேதிக்குள்ளே எல்லாம் முடிஞ்சிடும். முடிஞ்சு போகும்போது அந்த ஜூனில் அந்த ஒன்பதாம் தேதி எக்ஸாம்ங்கிறனால அப்போ நீங்கள் இருக்கிற அந்த ஒரு வாரம் தான், எட்டு நாளுங்கிற போது ஒரு ஒரு வாரம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த ஒரு வாரத்தை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணி ஏதாவது விடுபட்டுருக்கா அது இதுன்னு சொல்லி நீங்கள் நல்லா படிச்சு போகிறதுக்கு உங்களுக்கு உதவியாக இருக்கும். இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு டே டு டே என்ன நடக்குங்கிறத காலைல அஞ்சு மணிக்கு உங்களுக்கு ஒரு வீடியோ பதிவில் இன்றைக்கி நாள் இதுதான்ப்பா பிளான், இதுதான் பிளானுங்கிறது கரெக்டாக வந்துடும். ஸோ கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள், கரெக்டாக இது பண்ணுங்கள். இங்கே என்ன விஷயம்னா ஒவ்வொரு விஷயத்தையும் மைண்டில் எப்படி சேவ் பண்ணுறங்கிறதா முக்கியம். நம்ம எவ்வளோ மணி நேரம் படிக்கிறதோ, நம்ம ரொம்ப டெப்த்தாக படிச்சிட்டோம், அது தெரிஞ்சிட்டோம், இது தெரிஞ்சிட்டோம், நிறையா தெரிஞ்சிட்டோம். அவங்க கேட்கக்கூடிய கொஷினை ஒன்னால் டக்குன்னு அடிக்க முடியுமா? கேட்ட செகண்டில் அடிக்க முடியுமா? ஒரு கொஷினை பார்க்குறீங்க, ரைட்டு, இந்த கொஷின் இதுக்கு தான் ஆன்சர், ரைட் போடுறா அப்படின்னு சொல்லி உடனே அடிக்க முடியுமா? புரியுதா உங்களுக்கு? அந்த காளையார் கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வேலுநாச்சியாருடைய அவங்க வீட்டுக்கார் காளையார் கோயில் போர் நடக்கும்போது இருந்த ஒரு வெள்ளையர் யாருன்னா ஜோர்டன். அவர் யார்? ஜோர்டன். அவங்க வீட்டுக்காரர் அங்கே இறந்துக்கிட்டு இருக்காரு, இவங்க ஜோரா அவங்க சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? அதான் ஷார்ட்கட்டு. ஜோர்டன் ஜோரா இவங்க சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. பாவம் அவங்க வீட்டுக்காரர் இறந்துக்கிட்டு இருக்காரு, பார்த்துக்க. அவங்க வீட்டுக்காரரை போட்டு அடித்தா நீங்கள் ஜோரா சிரிப்பீங்களா? அவ்வளோதான். ஒரு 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 சின்ன ஒரு இப்போ ஒரு வார்த்தை தான் நம்ம பேசணும், ஒரு சின்ன வார்த்தை. இந்த வார்த்தை உங்களுக்கு இப்போ யாவும் இருக்கும். இந்த மாதிரி பேசணும், கேட்கணும். இந்த மாதிரி பேசுகிறது, கேட்குறது, இந்த இந்த டிஸ்கஷன், இந்த உரையாடல் என்ன ஆகும்னா எக்ஸாம் எல்லாம் அப்படியே ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் ஆன்சர் பண்ண வைக்கும். அப்போ தான் மேக்ஸ் நல்லா உட்காந்து தெளிவாக பண்ண முடியும். தெளிவாக மேக்ஸ் உட்காந்து ஒர்க் அவுட் பண்ணுற நேரம் இருக்கும். ஜிகேலாம் நல்லா ரீட் பண்ண நேரம் கிடைக்கும். தெரிஞ்ச கொஸ்டினை டக்குன்னு அடிச்சுட்டு அந்த நேரம் மிச்சம் தானே. இப்போ ஒரு கொஸ்டின் அடிக்கிறோம், ஒரு கொஸ்டினை டூ செகண்டில் அடிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, பார்த்தோன்னே தெரியுது, பார்த்தோன்னே தெரிஞ்சிருச்சு, ரைட்டா? அப்போ பார்த்தோன்னே தெரிஞ்சிருச்சுன்னா அடுத்த கொஸ்டினுக்கு அந்த நேரத்தை சேவ் தானே பண்ணுறோம். அப்போ டைமிங் சேவ் ஆக சேவ் ஆக என்ன ஆகும்? அப்போ நமக்கு கூடுதல் பலம் கிடைக்கும். அதுக்கு தான் இவ்வளோ முயற்சியும், ரைட்டாப்பா? ஸோ ஃபாலோ பண்ணுங்கள். So thank you, thank you to all, thank you. உங்களுக்கு ஓவரால் புரிஞ்சிருக்கும். காலைல five thirty, eleven o'clock, evening five o'clock. Evening five ஓ கிளாக்குங்கிறது நான் காலையிலேருந்தே கொடுத்துருவேன். நீங்கள் அஞ்சு மணிக்கு வரும்போது பார்த்தா போதும். இடையில இப்போ செல்லை ஆஃப் பண்ணி வச்சு படிக்கிறவங்களும் இருப்பீங்க, ரைட்டா? ஆஃப் பண்ணி வச்சு படிக்கிறவங்க இருப்பீங்க. ஓயாமல் நீங்கள் செல்லை நோண்ட வேண்டியதில்லை. அந்த டைமுக்கு வந்தால் போதும். அஞ்சரை, பதினோரு மணி, அஞ்சு மணி, நைட்டு எட்டு டு பத்து, அவ்வளோ மட்டும்தான். அதை தாண்டி நீங்கள் செல்லை தொட வேண்டியதே இல்லை. நீங்கள் ரிலாக்ஸாக படிச்சுக்கிட்டே இருக்கலாம். அது கரெக்டாக உங்களுக்கு டெலகிராமில் வந்துக்கிட்டே இருக்கும். ரைட் தானப்பா? ரைட். பிளானில் எந்த சேஞ்சஸ் இல்லை. ஏ அப்படியே ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. ஒரு நாள் விட்டுட்டிங்கன்னா என்ன பண்ணுங்கன்னா அடுத்த நாள் இருக்கிறத ஃபாலோ பண்ணுங்கள். அந்த ஒரு நாள் கேப்பில் ஃபாலோ பண்ணிக்காங்க, அவ்வளோதான். ரைட்டாப்பா? So thank you, thank you to all, thank you, all the best. ஆரம்பிச்சுட்ருவோம். ரைட்டாப்பா? ஒன் எயிட்டி ஃபைவ் ப்ளஸ்ஸுங்கிறது ஒரு சாதாரண நம்பர் நினச்சிக்கிறாங்க. உறுதியாக உங்களால் அடிக்க முடியும். நீங்களே இப்போ நான் சொல்கிறேன், நல்லா படிச்சிருந்து இப்போ நீங்கள் நல்லா டெஸ்ட் போட்டுக்கிட்டே இருந்து நல்லா கரெக்டாக லைனில் வந்துக்கிட்டே இருக்கீங்கன்னா இப்போயே ஒன் செவன்ட்டி ஃபைவ் வரைக்கும் ரெடியாக தான் இருக்கீங்க. அடிச்சிருவீங்க, உங்களுக்கு தெரியாது. நீங்கள் தமிழில் பாருங்கள், நீங்கள் வேணால் பாருங்கள், ஒரு ஷார்ட் இந்த நம்ம போட்ட ஒரு ஷார்ட்கட் கூட வீணாகாது. தமிழில் கண்டிப்பாக எடுத்துருவீங்க. ஜிகேலேயும் அதிக மார்க் எடுக்க வைக்கணுங்கிறது தான் இவ்வளோ ரிஸ்க்கு. தமிழ், ஜிகே, மேக்ஸு, ரைட்டா? அதிக மார்க் எடுக்க வைக்கணும். அப்போ மேக்ஸு இருபத்தஞ்சு தான் கேட்குறாங்க. எவ்வளவு நம்ம இது பண்ணாலும் அங்கே இருபத்தி ரெண்டுக்கு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு தான். ஆனால் ஜிகேல ஐம்பத்தஞ்சு கொஸ்டின், எழுபத்தஞ்சில் எழுபத்தஞ்சில் சோசியல் சயின்ஸு அந்த யூனிட் எட்டு ஒம்பது தமிழ் சார்ந்து ஒரு ஐம்பத்தஞ்சு வினாவா? இந்த ஐம்பத்தஞ்சில் நம்ம எவ்வளோ ஐம்பது எடுக்கணும்னா எப்படி இருக்கும்? அப்போ எவ்வளோ எஃபோர்ட் போடணும்? மேக்ஸ் இருபத்தஞ்சுக்கு அந்த இருபத்தி ரெண்டு எடுக்க எவ்வளோ எஃபோர்ட் போடுறோம்? அதே மாதிரி தான் சோசியல் சயின்ஸில் ஐம்பத்தஞ்சுக்கு ஐம்பத்தஞ்சும் கூட அடிக்கலாம். ஏதாவது ஒன்று ரெண்டு போனால் தான் அடிக்கலாம், நினச்சா அடிக்கலாம். அதற்கான முயற்சி தான் நம்ம எடுக்கணும். கரண்ட் அஃபேர்ஸில் ஒரு அஞ்சு அடிக்கலாம், சயின்ஸில் ஒரு அஞ்சு அடித்தாலும் அறுபத்தஞ்சாகி போச்சுல. அதுதான், இதுதான் விஷயம். ரைட்டாப்பா? ஸோ சயின்ஸை பொறுத்தளவுக்கு நைன்த்து டென்த்தில் இருக்கிற முக்கியமான தகவல் அந்த அமிலம், அந்த ஒரு சின்ன சின்ன பாக்ஸ் கண்டென்ட்லாம் இருக்கும். அது நான் எனக்கு தெரிஞ்ச ஷார்ட்கட்டை நான் கொடுக்குறேன், அது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரைட்டாப்பா? ஸோ இதுதான் பிளான். ரைட்டாப்பா? ஸோ ஃபாலோ பண்ணுங்கள். So thank you, thank you to all, thank you. கண்டிப்பாக நான் சொன்ன விஷயம் உங்கள் மைண்டில் சேவ் ஆயிருக்கும். Okay, thank you, thank you to all, thank you.